அப்பாவுக்கு கே*ன்சர், படிப்பை பாதியிலேயே நிறுத்தின இந்த மாதிரியா ஆல்யா மானசா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சோகமான விஷயங்களை இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ராஜா ராணி அப்படிங்கிற சீரியல் மூலியமாக தான் ஆல்யா மானசா மக்கள் மத்தியில் பிரபலமானாங்க. அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஷென்பா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீரியலில் தன் கூட நடித்த சஞ்சீவியே பார்த்தீங்கன்னா காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நடிச்சுக்கிட்டு இருந்த சஞ்சீவன் ஆலியா ரெண்டு பேருமே வந்துட்டு இப்போ சன் டிவியில் வேறு வேறு சீரியல்களில் கதாநாயகன் கதாநாயகியாக பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில தான் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துள்ள ஆலியா தன்னுடைய வாழ்க்கையில் தான் கடந்து வந்த பாதை குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் நான் காலேஜ் படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு சினிமாவில் வாய்ப்பு தேட ஆரம்பித்தேன். காலையிலே எழுந்திருப்பேன், மேக்கப் போட்டுக்கிட்டு ஆடிஷனுக்கு போவேன். சில நேரம் அவங்க சொல்கிற விஷயம் எனக்கு செட் ஆகாது. பல நேரம் அவங்களே அழைக்கிறதா சொல்லி வெளியில் அனுப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் குடும்பத்தில் பண தேவை இருந்ததுனால ஜிம் பயிற்சியாளராகவும் குழந்தைங்களுக்கு டான்ஸு சொல்லி கொடுக்குறக்களாகவும் பாடலில் பின்னணி டான்ஸ் ஆடுறது இந்த மாதிரியாக நிறைய வேலைகளை எல்லாமே நான் செஞ்சேன். ஆனால் அப்பையும் சினிமாவில் நான் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அந்த நேரத்தில் தான் சின்னத்திரை வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அப்போது என்னுடைய அப்பாவும் கே*ன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஸோ என்னுடைய அப்பாவை காப்பாற்ற சினிமா கனவை விட்டுட்டு நான் சீரியல் நடிக்க வந்தேன். சினிமாவில் நடிச்சிருந்தா தீபாவளி பொங்கலுக்கு தான் தியேட்டரில் போய் பார்ப்பாங்க. ஆனால் இப்போது என்னை தினமுமே என்னை மக்கள் பார்க்குறாங்க, என்னை குடும்பத்தில் ஒருத்தியாகவே பார்க்குறாங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரியா ஆல்யா மானசா பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய ஹாப்பினஸ் அண்ட் அவங்களுடைய கடந்து வந்த ஸ்ட்ரகிளான பாதை குறித்து இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இணையத்தில் வைரலாக போயிட்டுருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, சிறகடிக்க ஆசை சீரியல் புகழ் விஜயா சொந்தமாக பண்ணுற தொழில்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரசிகர் இப்போ எல்லாமே எல்லா விஷயத்துலையுமே சுவாரஸ்யம், விறுவிறுப்பு இந்த மாதிரியா எதிர்பார்க்குறாங்க. அதுலேயும் சீரியலில் சொல்லவே வேணாம். வில்லன் வில்லி நீண்ட நாள் ஜெயிக்கக்கூடாது, ஒரு உண்மை பல நாள் வெளியே தெரியாமல் இருக்கக்கூடாது, சுவாரஸ்யமாக அடுத்தடுத்து கதைக்களம் மாறணும், முக்கியமாக விறுவிறுப்பு இருக்கணும். இப்படி நிறைய விமர்சனங்களை சீரியல் பார்க்குற ரசிகர்கள் முன்வைக்கிறாங்க. அப்படி ரசிகர்கள் எதிர்பார்க்குற பல விஷயங்களை பூர்த்தி பண்ணிட்டு வருது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சிறகடிக்க ஆசை சீரியல். இந்த சீரியலில் ரசிகர்கள் வெறுக்கிற ஒரு கதாபாத்திரமாக விஜயா கேரக்டரில் நடிச்சிட்டு வராங்க நடிகை அனிலா. ஸோ இன்ஸ்டாகிராம்லையும் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிற இவங்க ஷூட்டிங் தள புகைப்படம், குடும்ப புகைப்படம் இந்த மாதிரியா தொடர்ந்து நிறைய விஷயங்களை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்க. இப்போது அனிலா பண்ணுற சொந்த தொழில்கள் குறித்த ஃபோட்டோக்களையும் அவங்க பதிவிட்டிருக்கிறாங்க. ஸோ பரதநாட்டியம் கற்றுத்தர்ற ஒரு டான்ஸ் ஸ்கூலையுமே பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருக்கிறாங்க. இது தவிர நெட்டி பட்டம் பண்ணுற தொழிலையுமே இவங்க கவனிச்சுட்டு வராங்க. அதாவது யானைகளுக்கு நெட்டியில் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த நெட்டி பட்டம் பண்ணுற தொழிலையுமே இவங்க பண்ணிட்டு வராங்களாம். ஸோ அந்த ஃபோட்டோக்களையுமே பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்துக்காக அனிலாவுக்கு வாழ்த்துகள் குவிஞ்சிட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.